வெயில் வேற மண்டைய பொளக்குது. நம்ம குளிர்ச்சியா கடைக்கு போய் ஜூஸ் குடிச்சிட்டு வரலாமாடி?
கடையில ஜூஸ் குடிச்சா அவ்வளோ உடம்புக்கு நல்லது இல்லடி. நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், அங்க ஜூஸும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அண்ணா அண்ணா வெயில் வேற மண்டைய பொளக்குதுண்ணா. இந்த வெயில் நேரமா ஏதாச்சும் குளிர்ச்சியா ஜூஸ் போட்டு தாயா.
இப்படி திடீர்னு வந்து கேட்டால் நான் என்ன ஜூஸ் போட்டு தருது? இரு யோசிச்சு சொல்கிறேன். ஆ, நீங்கள் கொஞ்ச நேரம் நிழல்ல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருங்க, அதுக்குள்ளே அண்ணன் போய் ஒரு ஜூஸை போட்டு எடுத்து வரேன். ஒரு லெமன் அப்படியே ரெண்டாக கட் பண்ணி அந்த லெமனில் உள்ள கொட்டையெல்லாம் தனியாக வெளில எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் ஒரு ஜாரை வச்சு அதில் கொஞ்சமாக ஜீனியை போட்டு அதில் ஐஸ் கியூப், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த லெமனை போட்டு கரெக்டாக ஃபைவ் செகண்ட் அரைச்சதுக்கப்புறம் அந்த சக்கையை தனியாக எடுத்துட்டு ரவுண்டாக ஒரு லெமனை அரிஞ்சு ஒரு கிளாஸில் போட்டு அப்படியே அந்த கிளாஸில் அந்த ஜூஸை ஊற்றி விட்டு நேராக எடுத்துட்டு போய் நம்ம பசங்கிட்ட கொடுத்துட்டேன்.
அண்ணா, கொளுத்துற வெயிலுக்கு டேஸ்ட் கொலமாசா இருக்குண்ணே.